மூன்றாம் பிறையுடன் கூடிய மூன்றாவது சோமவார தினம் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாள். எந்த வகையிலாவது நம் சிவனை வணங்கிட சிறப்பு பெறுவோம். மனக்குழப்பம் தீரும், நன்மை வந்து சேரும் நமக்கு. பிறரால் ஏவப்பட்ட தீவினையிலிருந்து சிவன் அருளால் நாம் காக்கப்படும் இந்த அற்புத நாளை அனைவரும் பயன்படுத்திங்க. மாலை நேரத்தில் சிவனை வணங்குபவருக்கு பதினாறு லட்சுமிகளும் உங்கள் இல்லம் வந்து அருள் புரிவார்கள். மூன்றாம் பிறை தரிசனத்துடன் கூடிய இந்த சிவ தரிசனம் அவ்வளோ ஒரு அற்புத சக்தி வாய்ந்த அந்த நாளில் உங்கள் ஆயுள் ஆரோக்கியம் கூடுவதற்கும் செல்வம் செல்வாக்கு பெறுவதற்கும் அற்புதமான ஒரு சிவ மந்திரத்தை இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அது அவசியம் சொல்லுவோம். நமஸ்தேஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருதுஞ்சாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நம. இப்படி வந்து அந்த சிவன் கோயிலில் அமர்ந்துக்கிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை கேளுங்க, படிங்க. படிக்க முடியலனாலும் நான் சொல்லியிருக்கிறதை இதை வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.